ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாக்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ மாசி பெரியண்ணா திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கண்டினியூவாக கொல்லிமலையில் இருக்கிற 3 காவல் தெய்வங்களை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம 2 காவல் தெய்வங்களான அரபலீஸ்வரர் அப்லோட் பண்ணியாச்சு, கொல்லி பாவையும் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க அவசியம் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இங்கே நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா மாசி பெரியண்ணா கோவிலில் என்ன ஃபேமஸ்னால் பல ஆயிரம் அடி மேலே இருக்கிற நம்ம மாசி பெரியண்ணாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதுக்கு பாதைனா கரடு முரடான பாதை தான், மலைப்பகுதி. இதுக்குன்னு பாதை எதுவுமே அமைக்கலை. நம்ம 7 மலைகளை தாண்டி தான் அந்த மாசி பெரியண்ணாவை நம்ம சந்திக்க போகிறோம். இந்த மாசி பெரியண்ணா கோவில் பார்த்திங்க அப்படின்னா நாட்டார் தெய்வமான மாசி பெரியண்ணா சாமியை வழிபடும் ஒரு பழமையான கோவில். நாட்டார் வகையரா அப்படின்னா நம்ம வெள்ளாளர், கவுண்டர் அந்த வகையறாவில் உள்ள மக்கள் வந்து இந்த சுவாமியை வந்து குலதெய்வமாக வழிபடுறாங்க. கொல்லிமலையில் இருக்கிற மாசி என்ற பாறையில் அமைஞ்சிருக்கிறதுனால இது மாசி பெரியண்ணாகவும் கருப்பண்ண சாமியாகவும் இவரை வந்து நமக்கு சொல்கிறாங்க. மாசி பெரியண்ணாவை பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிறிய குடிசை வடிவிலான கற்சிலையில் பிரதிஷ்டை பண்ண தானாகவே உருவான சுயம்பு மூர்த்தியாக தான் இருக்கார். நம்ம இப்போ இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த வயல்வெளியை தாண்டி இந்த பாதையே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வெறும் காடு தான் அதிகமாக இருக்குது. அங்கேயே மக்கள் வந்து அங்கே பயிர் சாகுபடிலாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் குட்டி குட்டி பாதை தான் இருக்குது. போகிற வழியிலேயே பார்த்திங்க அப்படின்னா இங்கே கருப்பண்ண சாமியை வந்து வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் நம்மனா மேலே ஒரு 1500 அடி ஏறணுமா, அதாவது இதே போல் கரடு முரடான பாதையில் 4 கிலோமீட்டர் தூரம் நம்ம நடந்தோம்னா தான் நம்ம மாசி பெரியண்ணாவை நம்ம சந்திக்க முடியும். கருப்பசாமி, முனீஸ்வரன் இவர்களுக்கெல்லாம் தெய்வமான முன்னோடி தெய்வம் தான் யார் அப்படின்னா இந்த மாசி பெரியண்ணாவை சொல்கிறாங்க. எல்லா தெய்வங்களுக்கும் அதாவது அமானிய சக்திகளை, தீய சக்திகளை விரட்டுவது யார் அப்படின்னா இந்த மாசி பெரியண்ணா தான். வலதுபுறத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கோவிலில் மாசி கருப்பண்ணசாமியும் குதிரை வாகனத்தில் இருக்கிற மாரி அமைச்சிருக்காங்க. இது ஃபுல்லாகவே நம்ம மலை ஏறி சென்று பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு தேவையான நம்ம வெயிட் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது, அப்போ தான் நம்மளால் நடக்க முடியும். இந்த பாதையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு கரடு முரடான பாதை. ஏன்னா பாதை வடிவமைப்பெல்லாம் கிடையாது, ரொம்ப பெரிய பெரிய பாதையாக இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் பார்க்குறது ஒரு சின்ன பாறை தான் சொல்லணும். போக போக ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம வந்து காலையில் இப்போ 6 மணிக்கே நீங்கள் போயிட்டீங்க. அமாவாசை தினம், பௌர்ணமி தினத்துலலாம் மாசி பெரியண்ணா கோவில் ரொம்பவுமே கூட்டமாக இருக்குது. காலையில் 6 மணிக்கு நம்ம ஏற ஆரம்பித்தோம்னாலே திரும்பி நம்ம இறங்கி வர்றதுக்கு 10 மணி ஆகிடுது. அப்படின்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு சீக்கிரமாக போகணும் அப்படின்னு நம்ம பாருங்கள். நாங்கள் ஈவினிங் டயத்தில் நாங்கள் ஏறுறதே மணி பார்த்திங்க அப்படின்னா 3 மணிக்கெலாம் நாங்கள் ஏற ஆரம்பிச்சிட்டோம். 3 மணிக்கு ஏற்ற ரொம்ப கிட்டக்க வர மாதிரி இருக்கும். சீக்கிரமாக வந்தால் தானே, இல்லைன்னா இந்த பாருங்கள் எவ்வளோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஒரு பெரிய மலைப்பாங்கான இதில் நம்ம நின்று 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 தான் ஏறி போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப டயர்டாகிடுச்சு உடம்பெல்லாம். தீராக்குட்டியே ஏற முடியாமல் அதிலேயே சிரமப்பட்டு வந்து அவளும் ஏறிக்கிட்டு இருந்தா. பெரிய பெரிய பாறையாக இருக்கிறதுனால நம்ம ரொம்ப தாண்டி தாண்டி போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நமக்கு இதுவரையும் இப்படி ஒரு அனுபவம் பார்த்ததில்ல. ஆனால் இதுவுமே ஒரு த்ரில்லிங்கான அனுபவம் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் ஃபுல்லாகவே பாறை தான் இருந்தது. கல் பாறைகளால் தான் நம்ம ஃபுல்லாகவே இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சைடில் பார்த்திங்கன்னா காடு தான், எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே நமக்கு கிடையாது. ஆனால் கீழ் பகுதியிலேயே பார்த்திங்க அப்படின்னா மக்கள் வந்து இந்த ஏறி வர்றவங்களுக்காக சின்ன சின்ன கடைகள் போட்டிருக்காங்க. அப்புறம் அந்த ட்ரிங்க்ஸ் இருக்குது, கடைகளும் அமைச்சிருக்காங்க. அப்புறம் கிழங்குகள்லாம் போட்டு சூப்பெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. நம்ம அதையும் நம்ம எனர்ஜி ட்ரிங்காக அருந்திட்டு நம்ம மேலே ஏற வேண்டியதான். நாங்களும் வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் 7 மலைகளை நம்ம தாண்டினா தான் இந்த மாசி பெரியண்ணாவை சந்திக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. பெருமாளும் லட்சுமி தேவியும் ஒரு முறை கொல்லிமலை பார்க்கறதுக்காக மனித உருவம் எடுத்து வராங்க. அப்போ கீழேயே வந்து பார்வதி தேவியை கீழே நீ தங்கியிரு, நான் மேலே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் வந்து மேலே வராங்க. வரும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா ஒவ்வொரு மலையாக தாண்டும் போது அது ஆட்டம் காணுது ஒவ்வொரு மலைப்பகுதியும். அப்போ தாவி தாவி போய் 7 மலையை அடைஞ்சிடுறாரு. 7 மலையை அடைஞ்சதுக்கப்புறம் மக்கள் வந்து எல்லாரும் இவ்வளோ ஒரு அதிசயமான ஒரு மனிதரே கிடையாது, தெய்வமால தான் இப்படிலாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் இங்கே ஒரு சுயம்புவாவே அவர் காட்சி கொடுக்குறாரு. என்ன போனவரை காணுமேன்னு சொல்லிட்டு லட்சுமி தேவி கீழேருந்து மேலே வந்து பார்க்குறாங்க. இங்கே இருக்கிற கருப்பண்ணசாமியும் தரிசிக்கிறாங்க. ஆனால் வந்து அவர் சொல்கிறாரு, நீ இங்கே இருக்கக்கூடாது, நீ கீழே போய் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு இடத்துல தங்க வைக்கிறாங்க. அதனால இந்த கோவிலில் வந்து வழிபடுறவங்க அவசியம் அந்த காமாட்சி அம்மனாக வீட்டிருக்கக்கூடிய லட்சுமி தேவியையும் நம்ம வந்து வழிபட்டு வர்றது ரொம்பவுமே சிறப்பு. இங்கே மூலவர் வந்து கருப்பண்ணசாமி இருக்காரு. அவருக்கு பக்கத்திலேயே வந்து தேவியாரையும் வந்து ஒரு சின்ன சிலையாக வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கோவிலில் ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்னா இதை மாதிரி மணி வேண்டிட்டு கட்டுறாங்க. வியாபாரத்தில் வளம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே அதை மாதிரி கட்டுறாங்க. அதே மாதிரி பில்லி சுனியம் ஏவல்லாம் தடுக்கிறதுக்காகவும் நிறைய கயிறு இதெல்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோரிக்கைகள் ஏதாவது நிறைவேறணும்னா நம்ம இதில் எழுதி கட்டி வச்சுட்டு வரலாம். அதுக்காக தனித்தனியாக நம்ம கீழே பூஜை பொருட்கள்லாம் விற்கிறாங்க. அது என்ன ஃபார்மாலிட்டிஸோ நம்ம அதை கேட்டு செஞ்சுட்டு வரலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருப்பண்ணசாமிக்கு ஒரு புல் வடிவமைப்பில் இருக்குது. இது என்ன புல் அப்படின்னா வாழம் புல் அப்படிங்கிற ஒரே வகையால் இது வந்து நம்ம நார்மலாக கூரை வேயிற புல் கிடையாது. டிஃப்ரெண்ட்டான புல்லில் வந்து இவருடைய கூரை வந்து வேஞ்சு பின்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஐடென்டி கார்டெல்லாம் மக்களுக்கான ஐடென்டி கார்டு வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து அதில் சொருவி வச்சுட்டு வராங்க. வியாபாரம்லாம் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுவாமியை தரிசிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ ஆயிரம் அடி மேலே இருக்கோன்னு பாருங்கள். ரொம்பவே டயர்டாயிடுச்சு உடம்பு. நாங்கள் மேக்ஸிமம் ஒரு 2 மணி நேரமாச்சும் ஏறி இருப்போம். ஏன்னா 4 கிலோமீட்டரை வந்து மலையிலேயே நம்ம கடக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே சிரமம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற வந்து சேவலும் வந்து பலி கொடுக்கறதுக்கு வந்து உயிரோட வந்து சேவலை வந்து அந்த வேலில் வந்து குத்தி வைக்கிறாங்க. அதுவுமே வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது. நாங்கள் இது வரையும் இதேமாரி ஒரு த்ரில்லிங்கான அனுபவத்தில் வந்து நாங்கள் ஒரு மாசி பெரியண்ணாவை சந்தித்தது வந்து ரொம்பவுமே சிறப்பாக இருந்தது. நாங்கள் இதுவரை இப்படி ஒரு கோவிலை நாங்கள் சந்திச்சதில்ல. நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அவசியம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ சாமியை தரிசிச்சுட்டு அப்படியே கீழே வரும்போது முருகருக்கான வாகனமான மயில் வராங்க. அவங்களையும் நாங்கள் பார்த்தோம். அங்கே வந்து நிறைய வந்து மயில் அப்புறம் நாயெலாம் அதிகமாக இருக்குது. நம்ம மலையில் போகிறதுனால நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கையில் எடுத்துகிட்டு போயிடணும். ரொம்ப வெயிட் இல்லாமல் சாப்பிட்றதுக்கான லைட் ஃபுட்டாக ஏதாவது எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா நம்ம எனர்ஜிக்காக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே மேலே ஏறலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து மார்னிங் டயத்துலேயே போயிடுங்க. நாங்கள் ஈவினிங் டயத்தில் போனதுனால எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் சீக்கிரமாகவே வர மாதிரி இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் இதோட முடியுது. கொல்லிமலையில் இருக்கிற 3 காவல் தெய்வங்களை பற்றியும் நம்ம பார்த்துட்டோம். இந்த விளாக் இதோட முடியுது. நம்ம அடுத்த விளாக்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வேலூர் புதிய அதிசய கோவில்களை பற்றி பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.